ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஆடு வந்து குட்டி போட்டிருக்கு. அந்த ஆட்டில் இருந்து தான் நாங்கள் வந்து பால் இப்போ பீச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பால் பீச்சி என்ன பண்ண போகிறோம்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இப்போ வந்து எங்கள் மாமா தான் வந்து பால் பீச்சிக்கிட்டு இருக்காங்க. பால் வந்து சீம்பாலாக இருக்கும்.
பாப்பா பால் குடிக்கியா?
ஃபஸ்ட்டு மொதல் பாலில், அதனால் நல்லா சீம்பாலாக இருக்குது.
ஆ, பால் குடிக்கியா?
அதனால் அதை வச்சு நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா வாங்க பார்க்கலாம்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பால் கிடச்சிச்சு. பால் வந்து கொடுக்க விட மாட்டேங்குது, தட்டி தட்டி விடுது. வாங்க இதை வச்சு பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பாலை கடாயில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா திரண்டு வரும் பால். திரண்டு வர பாலை அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் சீனி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சீனி போட்டுக்கோங்க. சீனி போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு ஃப்ளேவருக்கு உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் போட்டுக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்குன்னா ஏலக்காய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பால்கோவா. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.